காதல் என்ற காகிதத்தில் அழகாக எழுத தெரிந்தால் கிடைப்பது ஓவியம். இது பழைய காதல். 4G பார்வையில கரையும் டேட்டாவாய் நவீன காதல். இலை வடிவில் தான் இதயம் இருக்கும், ஆனால் மலை வடிவில் அது கனக்கும் என்ற கவிஞர் நா.முத்துக்குமார் அவர்கள் காதலித்து கெட்டுப்போ என்றும் திகட்ட திகட்ட காதலி என்றும் ஏன் கூறுகிறார்? february 14 காதலர் தின சிறப்பாக இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக காதலித்து கெட்டுப்போ, அதிகம் பேசு, ஆதி ஆப்பிள் தேடு, மூளை கழற்றி வை, முட்டாளாய் பிறப்பெடு, கடிகாரம் உடை, காத்திருந்து காண், நாய்க்குட்டி கொஞ்சு, நண்பனானாலும் நகர்ந்து செல், கடிதம் எழுத கற்றுக்கொள், விதவிதமாய் பொய் சொல், விழியாற்றில் விழு, பூப்பறித்து கொடு, மேகமென கலை, மோகம் வளர்த்து மித, மதி கெட்டு மாய், கவிதைகள் கிறுக்கு, கால் கொலுசில் இசை உணர், தாடி வளர்த்து தவி, எடை குறைந்து சிதை, உளறல் வரும் குடி, ஊர் எதிர்த்தால் உதை, ஆராய்ந்து அழிந்து போ, மெல்ல செத்து மீண்டு வா, திகட்ட திகட்ட காதலி. திகட்ட திகட்ட காதலிக்கும் போது ஒருபோதும் திகட்டாத அன்பு கிடைத்தால் வரம்தானோ? வேகமாக விரும்பி ஒரு காதலை ஏற்றுக்கொண்டு அதே வேகத்தோடு திருப்பி வீசாமல் நரை திரையிலும் காதல் வற்றாமல் காவியமாகி காலம் கடந்து நிற்கும் திகட்ட திகட்ட காதலிக்கும் உண்மை காதலர்கள் அனைவருக்கும் பிரஸ் இன்ஃபோ சேனலின் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.